Tamil Oli ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழொலியின் செய்திகளோடு. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். யாழில் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்ட கடவுச்சீட்டு அலுவலகம். லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வடக்கில் கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகள் விடுவிக்கப்படும், ஜனாதிபதி உறுதி. பொரளை வீதியில் இன்று இரவு பயணிக்க முடியாது. வவுனியாவில் கோர விபத்து, நான்கு வயது குழந்தை உட்பட மூவர் மருத்துவமனையில். மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் துப்பாக்கிச் சூடு. மரக்கறி விலைகளில் வீழ்ச்சி. மயிலிட்டியிலிருந்து விரட்டியடிக்கப்பட்ட பொதுமக்கள். மசாஜ் நிலையத்திற்குள் நுழைந்து மூன்று பெண்கள் வன்புணர்வு, அதிர்ச்சியில் அழகிகள். தொடர்வன விரிவான செய்திகள். குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அலுவலகம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட செயலகத்தின் அறுபதாவது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு முத்திரையும் தபால் தலையும் வெளியிடப்பட்டது. இந்நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, கடற்றொழில் நீரியல் வடல் வளங்கள் அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, நாடாளுமன்ற உறுப்பினர்களான மானா ஜெகதீஸ்வரன், கானா இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜே ரஜீவன் மற்றும் சி வி கே சிவஞானம் அமைச்சின் செயலாளர்கள், பிரதம செயலாளர் உள்ளிட்ட திணைக்களத்தின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். அந்த வகையில் யாழ்ப்பாணம் வருகை தரும் ஜனாதிபதி காலை எட்டு மணியளவில் மயிலட்டிய மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்தார். யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்படவுள்ள குடிவரவு மற்றும் குடியளவு திணைக்களத்தின் யாழ் பிரதேச அலுவலகத்தினை இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி மண்டைதீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்திற்கான ஆரம்ப நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி யாழ் பொது நூலகத்திற்கு விஜயம் செய்து நூலகத்தை பார்வையிட்டதுடன் சில நூல்களையும் அன்பளிப்பு செய்துள்ளார்.
செப்டம்பர் மாதத்திற்கான லிட்ரோ எரிவாயு விலையில் எந்தவொரு திருத்தமும் இருக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லிட்ரோ எரிவாயு நிறுவனம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மேலும் கடந்த மாத விலைகள் இந்த மாதத்திற்கு பொருந்தும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. வடக்கில் போரின் போது இராணுவத்தின் பயன்பாட்டிற்காக கையகப்படுத்தப்பட்ட வடக்கில் விடுவிக்கப்படக்கூடிய அனைத்து காணிகளும் மக்களுக்காக விடுவிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், மீனவ சமூகத்திற்கு தேவையான வசதிகளை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு. வடக்கில் மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலம் மீனவ சமூகத்திற்கு தேவையான வசதிகளை வழங்கவும் அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணவும் நடவடிக்கை எடுக்கப்படும். கடந்த அரசாங்கங்கள் போரை எதிர்பார்த்து பணியாற்றிய போதிலும் இந்த நாட்டில் மீண்டும் எந்தவிதமான யுத்தமும் ஏற்படாத வகையில் நாட்டில் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்ப தற்போதைய அரசாங்கம் பாடுபடுகிறது. போரின் போது இராணுவத்தினரின் பயன்பாட்டிற்காக கையகப்படுத்தப்பட்ட வடக்கில் விடுவிக்கக்கூடிய அனைத்து காணிகளும் மக்களுக்கு விடுவிக்கப்படும். நாட்டை சுற்றியுள்ள கடல், தீவுகள் மற்றும் காணிகளை மக்களுக்காக பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. அதில் எந்தவிதமான அழுத்தத்திற்கும் இடமளிக்கப்படாது என்றும் தெரிவித்தார். மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தை ஜனாதிபதி அடையாள ரீதியாக ஆரம்பித்து வைத்தார். இதன் கீழ் வடமாகாணத்தில் உள்ள மீனவ சமூகம் மாத்திரமன்றி கிழக்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் இருந்து வரும் மீன்பிடி படகுகளுக்கும் நீர், மின்சாரம், எரிபொருள் போன்ற அத்தியாவசிய வசதிகள், குளிர்பதன சேமிப்பு வசதிகள், வலை தயாரிப்பு நிலைய வசதிகள், ஏல விற்பனை மண்டப வசதிகள் மற்றும் தொடர்பாடல் பரிமாற்ற மைய வசதிகள் என்பனவும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணிகள் காரணமாக கொழும்பு நோக்கி செல்லும் பொருளை தேவி பாலிகா சுற்றுவட்டத்தில் இருந்து டி எஸ் சேனநாயக்க சந்தி வரையிலான வீதிகள் இன்று இரவு ஏழு மணி முதல் மூடப்படும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பெரளையில் அண்மையில் வீதி தாழிறங்கியதால் அதன் பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் இடம்பெற்ற விபத்தில் நான்கு வயது குழந்தை உட்பட மூவர் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று மாலை இடம்பெற்ற விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி பயணித்த ரயில் வவுனியா பிரதான ரயில் நிலையத்தை அடைந்து அங்கிருந்து புறப்பட்டு யாழ் நோக்கி பயணித்தது. இதன்போது வவுனியா மன்னர் பிரதான வீதியில் உள்ள பாதுகாப்பு ரயில் கடவையில் சென்று கொண்டிருந்த போது வீதியால் பயணித்த பட்டா வாகனத்தை மோதி தள்ளியது. விபத்தில் வாகனத்தில் பயணித்த கணவன், மனைவி மற்றும் அவர்களது நான்கு வயது குழந்தை ஆகியோர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்கள் பயணித்த வாகனம் கடும் சேதத்துக்குள்ளாகியுள்ளது.
கிக்கடுவ மலவென்ன பகுதியில் இன்று மாலை நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் இந்த துப்பாக்கி சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சூட்டு சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பொருளாதார நிலையங்களில் மரக்கறிகளின் விலை வேகமாக வீழ்ச்சியடைந்து வருவதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். சில மரக்கறி வகைகளில் ஒரு கிலோவின் மொத்த விலை ஐம்பது முதல் எழுபது ரூபாய் வரை குறைந்துள்ளதாக விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் பொருளாதார நிலையங்களில் ஒரு கிலோ உள்ளூர் உருளைக்கிழங்கின் விலை இன்னும் குறைந்த விலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்குகளுக்கு அரசாங்கம் வரி விதித்துள்ள போதிலும் நாட்டில் உருளைக்கிழங்கு கையிருப்பு இருப்பதால் விவசாயிகள் பொருளாதார நெருக்கடிக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் மயிலிட்டி பகுதியில் இன்று காலை ஒன்று கூடிய காணி உரிமையாளர்களையும் அதனை செய்தி சேகரித்த ஊடகவியலாளர்களையும் போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக விரட்டியடித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலிட்டி கடற்றொழில் துறைமுக பகுதியில் அபிவிருத்தி பணிக்கான அடிக்கல்லை நாட்டுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வருகை தந்திருந்தார். இதன்போது அப்பகுதியில் கூடிய காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் என அனைவரும் அப்பகுதியில் நிற்க விடாமல் விரட்டியடிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வயோதிபர்கள் எனவும் பாராது போராட்டக்காரர்களை போலீசார் தகாத வார்த்தைகளை பேசி முதுகில் பிடித்து தள்ளியுள்ளனர். கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் போலீசார், இராணுவத்தினர், விசேட அதிரடி படையினர் குவிக்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மயிலிட்டிக்கு வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொரளையில் உள்ள மசாஜ் நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கு பணிபுரியும் மூன்று பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பிச் சென்ற இரண்டு கான்ஸ்டபிள்கள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மசாஜ் நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்த பெண் மேலாளர் மற்றும் நான்கு பெண்களை அச்சுறுத்தி அதில் மூன்று பெண்களை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியுள்ளனர். போலீஸ் சிறப்பு பணியக தலைமையகத்தில் பணிபுரியும் கான்ஸ்டபிள் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் தப்பிச் செல்ல முற்பட்ட போது மேல் மாடியிலிருந்து கீழே விழுந்து காயமடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டதாக பொருளாய் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து போலீசாரின் பாதுகாப்பின் கீழ் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் காவல்துறை சேவையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு கான்ஸ்டபிள் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பொருளை போலீஸ் மற்றும் கொழும்பு தெற்கு குற்றப்புலனாய்வு பிரிவு மேற்கொண்டு வருகின்றன. இத்துடன் தமிழ் ஒலியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் தமிழ் ஒலியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.